டெல்லி முதலமைச்சராக பாஜகவை சேர்ந்த ரேகா குப்தா இன்று பதவியேற்க உள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நேரலையில் இணைந்திருக்கும் செய்தியாளர் ஆண்டனிடம் கேட்கலாம். வணக்கம் ஆண்டன், பதவியேற்பு நிகழ்ச்சி பற்றிய விவரங்களை விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. அதான் இன்னொரு ரெண்டு மணி நேரத்தில் இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. டெல்லியில் இருக்கக்கூடிய ராம்லீலா மைதான் அப்படின்ற இடத்துல தான் இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. இந்த ராம்லீலா கிரவுண்டுன்றது பொதுவாகவே போராட்டம் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகள் இங்கே பொதுவாகவே நடைபெறுவது வழக்கம். ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இந்த ராம்லீலா மைதானத்தில் கடந்த கடந்த சில நாட்களாகவே இந்த பதவியேற்பு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடானது தொடர்ந்து செய்யப்பட்டு கொண்டிருந்தது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில். ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியாக நான் டெல்லியில் கூட ராம்லீலா மைதானத்தில் வெளியில் தான் நின்று கொண்டிருக்கின்றேன். தற்பொழுது அவர்கள் மிக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். பதவியேற்பு நிகழ்ச்சி பதினோரு மணியிலிருந்து அனைத்து தரப்பினரும் இங்கு வர இருக்கின்றார்கள். ஸோ அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு மணிக்கு இந்த நிகழ்ச்சியானது தற்பொழுது தொடங்க இருக்கின்றது. பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு மணி அளவில் டெல்லி துணைநிலை ஆளுநர் டெல்லியினுடைய முதலமைச்சர் ரேகா குப்தாவிற்கு பதவி பிரமாணமும் செய்து வைக்க செய்து வைக்க இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஆறு அமைச்சர்கள் பதவியேற்பார்கள் என்று தெரிவி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கும் துணைநிலை ஆளுநர் இந்த அவர்களுக்கு அந்த பதவி பிரமாணத்தை செய்து வைக்க இருக்கின்றார். பிரதமர் நரேந்திர மோடி, அதுபோல மத்திய உள்துறை அமைச்சர், பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் இதில் கலந்து கொள்ள இருக்கின்ற கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட நாடு முழுவதிலும் இருந்து அவர்கள் சார்பில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருக்கு இந்த அழைப்பிதழானது வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஏராளமான கூட்டம் தற்பொழுது இங்கே வந்து கொண்டிருக்கின்றது. பாஜக தொண்டர்கள், பொதுமக்கள் என பல தரப்பினரும் தற்பொழுது இந்த ராம்லீலா மைதானத்திற்கு வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். நீங்கள் பார்க்கலாம், உற்சாகமாக அவர்கள் தற்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் தற்பொழுது இரண்டாவதாக ஒரு பெண் முதலமைச்சர் பதவியேற்கின்றார். ஏற்கனவே சுஷ்மா ஸ்வராஜ் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பாஜகவினுடைய முதலமைச்சராக டெல்லியில் பதவி வகித்திருந்தார். அவர் கிட்டத்தட்ட அதாவது டெல்லியினுடைய ஐந்தாவது முதலமைச்சராக ஒரு ஐம்பது நாட்கள் மட்டுமே அவர் பதவியில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கடைசியாக பாஜக பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் ஆட்சியில் இருந்தது. அதன் பிறகு ஆட்சி இருந்ததிலிருந்து மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியால் இங்கு வரவே முடியவில்லை, ஆட்சியில் வர முடியவில்லை. அவருக்கு சுஷ்மா ஸ்வராஜுக்கு பின்னர் ஷீலா தீட்சித் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் டெல்லியில் ஆட்சியில் இருந்தார், தொடர்ந்து ஆட்சியில் இருந்தார். அது மட்டுமல்லாமல் அதுக்கு பிறகாக அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சியில் இருந்தார். ஸோ தற்போது இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் ஆட்சியை பிடித்திருக்கின்றது. இது கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அதனால் மிகுந்த உற்சாகமாக கொண்டாடி வருகின்றார்கள். டெல்லியை பொறுத்தவரையில் இது தற்பொழுது நான்காவதாக ஒரு பெண் முதலமைச்சர் பதவியேற்கின்றார்.
நான் பார்த்தது போல ஏற்கனவே சுஷ்மா ஸ்வராஜ், ஷீலா தீட்சித், அதற்கு அடுத்தபடியாக இறுதியாக அதிஷி பதவியில் இருந்தார். ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த அதிஷி பதவியில் இருந்தார். அதற்கு பிறகாக தற்பொழுது மீண்டும் தற்பொழுது ஒரு பெண் முதலமைச்சர் டெல்லியில் பதவியேற்கின்றார். எனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் தற்பொழுது ஒரு மக்கள் டெல்லியில் ஒரு மாற்று அரசு வேண்டும் என்பதற்காக ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் டெல்லியில் மக்கள் எதனை எதிர்பார்த்து இந்த மாற்றத்தை கேட்கின்றார்கள் என்பது தொடர்பாக அதற்கு தற்பொழுது இந்த உற்சாகமாக அவர்கள் கொண்டாடி கொண்டிருப்பதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து ஒவ்வொருவராக வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். நாம் சொன்னது போல பன்னிரெண்டு மணி அளவில் இந்த நிகழ்ச்சியானது தொடங்க இருக்கின்றது. அதற்கு பிறகு நான் பார்த்தது போல துணைநிலை ஆளுநர், பிரதமர் என வர இருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து மணி அளவில் நான் நான் கூறியது போல பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு டெல்லியினுடைய புதிய முதலமைச்சராக அதி முதலமைச்சராக ரேகா குப்தா, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ரேகா குப்தா பதவியேற்க இருக்கின்றார். இந்த ரேகா குப்தாவை பொறுத்தவரையில் முதன்முறையாக அவர் எம்எல்ஏவாக தேர்வாகி இருக்கின்றார். ஏற்கனவே அவர் டெல்லியில் கவுன்சிலராக இருந்திருக்கின்றார். ஆனால் முதல் முறையாக போட்டியிட்டு தற்போது எம்எல்ஏ எம் முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அவர் எம்எல்ஏ ஆகியிருக்கின்றார். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஏற்கனவே அவர் அரவிந்த் டெல்லியை பொறுத்தவரையில் அரவிந்த் கெஜ்ரிவாலை தோற்கடித்த பர்வேஷ் வர்மா தான் ஒருவேளை முதலமைச்சராக வரக்கூடும் என்று ஒரு கருத்து நிலவி கொண்டிருந்த சூழ்நிலையில் திடீரென பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ரேகா குப்தா முதலமைச்சராக அறிவி நேற்றைய தினம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டார். அதன் அடிப்படையில் தற்பொழுது ரேகா குப்தா இன்னும் பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து மணிகளில் டெல்லியினுடைய புதிய புதிய முதலமைச்சராக பதவியேற்க இருக்கின்றார். மக்களை பொறுத்தவரையில் ஆம் ஆத்மி கட்சியிடமிருந்து மாற்றி ஒரு மாற்று ஆட்சியை தற்பொழுது மக்கள் பாரதிய ஜனதா கட்சியிடம் கொடுத்திருக்கின்றார்கள். ஸோ இதன் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை முதலில் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எதனால் மக்கள் இந்த ஆம் ஆத்மி கட்சியை தற்பொழுது ஆட்சியிலிருந்து அகற்றினார்கள் என்பதை பாரதிய ஜனதா கட்சி கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்றால் அதை அதனை முதலில் சரி செய்ய வேண்டும். மத்திய பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் டெல்லியில் சரி செய்ய வேண்டும். ஸோ அதன் அதன்படி பார்க்கும் பொழுது ஆம் ஆத்மி கட்சியின் மீது இருந்தது மூன்று விஷயங்கள். ஒன்று, ஆம் ஆத்மி கட்சி யமுனா டெல்லியில் யமுனா ஆற்றை பாழ்படுத்தி விட்டதாக மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி நிலவுகின்றது. இரண்டாவதாக, தலைநகர் டெல்லி தொடர்ந்து காற்று மாசுபாடு அடைந்த ஒரு நகரமாக மாறிவிட்டது. அதனை சரி அதனை தீர்ப்பு அதற்கு தீர்வு காண்பதற்கு ஆம் ஆத்மி கட்சி தவறிவிட்டதாகவும் மக்களிடம் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருந்தது. அது மட்டுமில்லாமல் ஊழல் குற்றச்சாட்டுகள், ஏற்கனவே இருந்த அரசின் மீது அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா என ஏற்கனவே இருந்தவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள், மதுபான கொள்கை ஊழல் என உள்ளிட்ட பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தன. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது மக்கள் ஆட்சி மாற்றத்தை கொடுத்திருப்பதாக பார்க்கப்படுகின்றது. எனவே மக்கள் எதனால் ஆம் ஆத்மி கட்சியை புறக்கணித்தார்கள் என்பதனை கண்டுபிடித்து அதனை முதலில் பாஜக சரி செய்ய வேண்டியது அவசியமாகின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது இந்த மீண்டும் இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு தலைநகர் டெல்லியில் ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள். அவர்கள் நாட்டினுடைய பல்வேறு மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மத்தியிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கின்றது. இருந்தாலும் இருபத்தி ஏழு வருடங்களாக தலைநகர் ஒரு நாட்டினுடைய தலைநகரத்தில் அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியாத ஒரு ஏமாற்றமான ஒரு சூழ்நிலை பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து கொண்டிருந்தது. அதுபோன்ற ஒரு சூழலில் தான் இந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி எழுபது தொகுதிகளில் மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் நாற்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு அமோகமான ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். அந்த வெற்றியை வெற்றியை தொடர்ந்து தற்பொழுது பாரதிய ஜனதா டெல்லியில் இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் ஆட்சி அமைக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து போக போக பார்க்க வேண்டும். ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையால் தற்பொழுது இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியானது தற்பொழுது தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பாஜக தொண்டர்கள் அனைவரும், தலைவர்கள் என அனைவரும் வரிசையாக வந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் பார்த்தது போல பல்வேறு மாற்றங்களும் செய்யப்படுகின்றன. இதிலிருந்து இந்த இந்த ராம்லீலா மைதானத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கே பாதுகாப்பு பணி பணியாளர்கள் நிற்கின்றார்கள். காவல்துறையினர், இராணுவத்தினர் என மத்திய பாதுகாப்பு படையினர் என அனைத்து தரப்பினரும் நின்று கொண்டிருக்கின்ற பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். போக்குவரத்து தற்பொழுது இந்த இடத்தில் சென்று கொண்டிருந்தாலும் போக்குவரத்து நெரிசல் அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கின்றது. போக்குவரத்து காவல்துறையும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இது போன்ற சூழ்நிலை இந்த நேரத்தில் இந்த இடத்தில் போக்குவரத்து இருக்கும் காரணத்தினால் வேறு இடத்தில் பயன்படுத்த வேறு இடத்தில் போக்குவரத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கூறியிருக்கின்றார்கள். தற்பொழுது பாஜக கட்சியை பொறுத்தவரையில் இந்த தற்பொழுது புதிய அரசு பாஜக அரசு இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு பொறுப்பேற்பதை அவர்கள் மிகுந்த உற்சாகமாக ஒரு திருவிழா போல தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினர் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். பனிரெண்டு பன்னிரெண்டு மணிக்கு இந்த நிகழ்ச்சியானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கின்றது. பூர்ணிமா.
டெல்லி ராம்லீலா மைதானத்திலிருந்து நேரலை தகவல்களை வழங்கியமைக்க நன்றி ஆண்டன்.